Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்து சேமியா உப்புமா காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அதை நான் எப்படி செய்வேன், எப்படி செஞ்சால் உதிரி உதிரியாக வரும். சில பேர் தண்ணி நம்ம கொஞ்சம் குழவாயிடும் இல்லையா, அப்படிலாம் இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு மூணு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் தாங்க நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கடுகு போடுங்க. போட்டுட்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் அது கலர் இது பண்ணும்போது கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பும் போட்டுட்டு நல்லா இது பண்ணுவேன். கொஞ்சம் கலர் மாதிரி முன்னிறமாக வந்ததும், ரொம்ப வறுபடக்கூடாது, லைட்டாக இருந்ததும் நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் இஞ்சி தோல் சீவிருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் நான் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பேக்கெட் தாங்க நான் கிண்டுறேன். ஒரு பேக்கெட்டை சின்ன பேக்கெட், அதாவது ஒன் எயிட்டி கிராம் வரும் இல்லையா, அந்த பேக்கெட் தான். அதை நல்லா நல்லா வதக்குங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் நீள வாக்கில் நான் திட்டமாக தான் கட் பண்ணேன். இதுக்கு வந்து நமக்கு பேக்கெட்டில் பார்த்தா ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியை ஊற்ற சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் வந்து four hundred four fifty M L வைப்பாங்க. ஏன்னா நமக்கு ஆனியன் வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி கூட தான் நான் வைப்பேன். வச்சுட்டு அதுக்கு தேவையான உப்பையும் நான் போட்டுட்டேன். போட்டு மூடி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வேணால் நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்க்கறதுனா பார்த்துடலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பேக்கெட் சேமியாவை நான் அதில் கட் பண்ணி அதில் நான் போட்டுட்டேன். இது நான் வந்து பன்னீர் சேமியா தான். நீங்கள் வந்து எந்த கம்பெனி யூஸ் பண்ணுறீங்களோ அதை நான் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை மாதிரி நல்லா கொதிச்சு தண்ணி லைட்டாக நம்ம குறைஞ்சிருங்க. இப்போ வெங்காயம் எல்லாமே வெந்திருக்கும். அந்த சமயம் நம்ம சேமியா பாக்கெட்டை போட்டுட்டு இதை மாதிரி நீங்கள் குத்தி இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ இதை மாதிரி நீங்கள் சமப்படுத்திட்டு நீங்கள் அடுப்பை வந்து பாருங்கள் கொதி வருதா. இப்போ பார்த்து நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு திரும்பி நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கழித்து நம்ம எடுத்து கிளறி விட வேண்டியதான். இந்த மாதிரி கிளறும்போது நமக்கு பதம் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரொம்ப தண்ணி கம்மியாக வச்சுட்டாலும் சேமியா வேகாத மாதிரி போயிடும், ரொம்ப க அழுத்தமாக இருக்கும். இதை மாதிரி செய்யும் போது நமக்கு சேமியா நல்லா வெந்து இருக்கும். அதே சமயம் நமக்கு உதிரி உதிரியாகவும் வரும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், வெந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லாவே இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு அழுத்தம் தெரியுது. அதுக்காக நான் திரும்பியும் தம்மில் தான் அப்படியே வைக்க போகிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சேமியா உப்புமாவோ ரவா உப்புமாவோ கொஞ்சம் அடி பிடிச்சி அடியில் சுரண்டி சாப்பிட்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக ரொம்பவும் அடி பிடிக்க விடலை. இது தண்ணி நமக்கு வெந்து நல்லாவே இருக்கும். இப்போ திரும்பி நான் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு இப்போ சூப்பரான உதிரி உதிரியான சுவையான நமக்கு semiya upma ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடிக்கடி semiya upma செய்யலனாலும் எப்பயாவது ஒன்ஸ் மாவு இல்லை நம்ம என்ன இப்போ செய்யறதுன்னும் போது இது ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம் இல்லையா. நான் வெஜிடபிள்ஸ்லாம் எதுவுமே போடாமல் எப்படி செய்வேன் அப்படின்றதான். வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிற வீடியோ நான் சீக்கிரம் உங்களுக்கு போகிறத பாருங்கள். நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக நான் அடி பிடிக்க விட்டுருக்கேன் தான். அதை சுரண்டி சாப்பிட எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு பிடிக்குமா, நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்ற ரெடி பண்ணுவீங்க, அந்த அடியில் இருக்கிறத சுரண்டி சாப்பிடுவீங்களா இல்லையான்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த அளவு தண்ணி வச்சு இப்படி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சுவையான இப்போ semiya upma ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பேக்கெட்டில் எவ்வளோ தண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத விட அதை விட ஒரு ஃபிஃப்டி எம்எல் கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ரொம்ப குழஞ்சிலாம் போகாது ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.